இன்றைக்கு வந்து நிதிஷ்குமார் பேட்டி விட இப்போ நான் வரும்போது பார்த்தேன், ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் வந்து கையை நீட்டுது, உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்கிறாங்க.
ம், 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 ம்.
அவர் சொல்றாரு, நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தோம், எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தோம், அப்ப நீங்க இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அறிவிக்கலாம் என்று கேட்கிறார்கள்.
ம். ஓ.
அதுக்கு இந்த ஞானேஷ்குமார் இந்த தேர்தல் ஆணையர் சொல்கிறார்,
இப்படி போகாது மீட்டெடுப்போம்னு சொல்றாரு இல்லையா ராகுல் காந்தி, இது என்ன சொல்ல வரீங்க?
ஒரு பொறுப்பான தலைவருடைய பேச்சா நான் எடுத்துக்கொள்கிறேன். ராகுல் காந்திக்கு நிறைய நெருக்கடி இருக்குங்க. காங்கிரஸ் கட்சி இதுல முழுக்க முழுக்க பணம் விட பூத்துகள்ல காங்கிரஸ் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய பூத்துகள்ல நாலரை மணிக்கு என்ன செஞ்சாங்க, வாக்கு அந்த சாவடி மையத்தை வந்து பூட்டினாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு டோக்கன் கூட இஷ்யூ பண்ணவில்லை. பத்திரிகையாளர்கள் போய் என்ன செய்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, தடுக்கப்பட்டார்கள். அப்ப அங்க அரச பயங்கரவாதம், இந்த அபாயம் இருக்கிறது. இதை வந்து அந்த வாசலை திறந்து வைத்துக் கொண்டுதான் பிரதமர் Modi சொல்கிறார், தமிழ்நாட்டை நாங்க இந்த மாதிரி நடப்போம் அப்படின்னா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். பீகார்ல நீக்கினாங்க, தமிழ்நாட்டுல சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
अपनी मेहनत से जनता का दिल खुश करते रहते हैं और हम तो जनता जनार्दन का दिल चुरा कर बैठे हुए हैं। और इसलिए पूरा ये बिहार ने आज बता दिया है, फिर एक बार एनडीए सरकार।
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விசிக முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் என்ன சொல்கிறது அப்படின்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாதிரி இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு இன்னைக்கு முன்னணியில எந்த ஒரு அது ஆதரவும் இல்லாம பெரும்பான்மையா அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருக்கு. லாலு பிரசாத் யாதவோடைய கட்சியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியோடைய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், மிக பெரிய அளவில் பின்தங்கி இருக்கிறது. இன்று பல்வேறு தகவல் வெளியாகிறது. குறிப்பாக இவிஎம் தூக்கிட்டு போயிட்டாங்க உட்காந்து சொல்றாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இது மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்தில் நடந்த விஷயத்துல தேர்தல் ஆணையம் வெற்றி பெற்றுக்கின்ற கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். இது முதற்கட்டம் இப்படி பாக்குறீங்க?
இது இந்திய ஒன்றிய தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் என்கிற Modi அமித்ஷாவுடைய அடியாளாக செயல்படக்கூடிய அந்த ஞானேஷ்குமாருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஞானேஷ்குமாரும் இந்திய ஒன்றிய தேர்தல் ஆணையமும் பீகார் மக்களை தோற்கடித்திருக்கிறார்கள். ஜனநாயகம் அங்கே படுகொலியில் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. நம்மெல்லாம் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஜனநாயகம் அப்படிங்கிற சிஸ்டத்தை ஆஹோ ஓஹோ என்று போற்றி புகழ்கிறோம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, சர்வாதிகார நாடு அல்ல. இங்க மன்னராட்சி கிடையாது, மக்கள் தான் ஆட்சி செய்வார்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கோம்ல. அந்த ஜனநாயகத்தை இப்படியெல்லாம் சிதைக்க முடியும். ஜனநாயகம் அப்படிங்கிற சிஸ்டத்துல இவ்வளவு பெரிய ஓட்டையை போட முடியும். மக்களாட்சியா? மக்களாவது மண்ணாங்கட்டியாவது. நான் எங்களுடைய ஆட்சி இது, பாசிசம் வந்து ஜனநாயகத்தை வெற்றி கொள்ள முடியும், எங்க சர்வாதிகார போக்கு இந்த ஜனநாயகத்தை வீழ்த்த முடியும். அதுக்கு ஜனநாயகத்துடைய அந்த முறைமையே கையில் எடுத்துக்கொண்டு இடி, ஐடி, சிபிஐ உட்பட எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தை வைத்து வாக்குச்சீட்டை வீழ்த்திவிட்டு இவிஎம் மிஷினை வைத்து மக்களுடைய ஜனநாயகத்தை நாங்கள் சூறையாட முடியும் என்பதைத்தான் நிரூபித்திருக்கிறார்கள். திரும்பவும் சொல்றேன், இது பாஜகவுக்கு வெற்றி, காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு தோல்வி என்று மட்டும் பார்க்கக்கூடிய மேட்டர் இல்ல. இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்திற்குரிய படுதோல்வி, பாசிசத்தினுடைய வெற்றி. இது தொடரக்கூடாது. இந்தியாவுடைய பன்முகைத்தன்மை நாட்டுக்கு இது படு பாதாள படுகொலியில கொண்டு அதை சேர்க்கும். பீகார்ல தொடங்கி இருக்கிற, பீகார்ல தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடர்ந்தது, இப்ப பீகார்ல வந்து அஹ் தொடர்ந்திருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டிலும் தொடரும் என்று பிரதமர் Modi அறிவித்திருக்கிறார். இதை நீங்க பார்க்கணும், தமிழ்நாட்டில் தொடரும் என்று அறிவித்திருக்கார்.
இல்ல, இதுதான் இன்னைக்கு பேசும் பொருளா மாதிரி இருக்கு. இல்ல, அதுதான் இன்னைக்கு ஒரு பேசும் பொருளா மாதிரி இருக்கு.
எனவே இது ஒரு அபாயகரமாக நான் பார்க்கிறேன்.
முடிவுகளிலிருந்தே ஒரு கேள்வி எழுப்ப விரும்புறேன். அதுதான் நீ Modi என்ன சொல்றாருனாக்க, இதே விஷயம் தமிழ்நாட்டு தொடருங்கிறத உடனே அறிவிக்கிறாரு. அப்ப இது யாருக்கு கொடுக்கப்படுகிற மெசேஜ்னு எடுத்துக்கிறது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ரெண்டாயிரம் வருஷம் நீங்க வரலாற்றை எடுத்துக்கொண்டால் வீழ்த்த முடியாத ஒரு அஹ் ஆரிய சக்திகளால் வீழ்த்த முடியாத ஒரு பகுதி என்று பார்த்தா தமிழ்நாடு. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அயோத்திதாச பண்டிதர் மாதிரி, அஹ் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா மாதிரி, அஹ் தந்தை பெரியார் மாதிரி நிறைய ஆட்கள் ஆளுமைகளை இங்கே உருவாக்கி இருக்கு தமிழக மண். இப்ப இப்ப கூட நம்ம என்ன சொல்றோம், தந்தை பெரியார் மண்ணுங்கிறோம். எந்த தந்தை பெரியார் மண்ணு எதுக்கு சொல்றோம்? ஆரிய பார்ப்பன அந்த சதியை வந்து வீழ்த்தக்கூடிய வித்து இங்க இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டை அவர்களால் வீழ்த்த முடியவில்லை. இப்ப என்ன சூழல் இருக்கிறாங்க, பீகாருடைய தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே இப்படி வரும். ஏற்கனவே இந்த சூழ் உரைத்தார், ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பிரச்சாரத்துக்கு வந்த பிரதமர் Modi அவர்கள் என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு திமுக அந்த மண்ணுல இருக்காது, திமுகங்கிற கட்சியே இருக்காது, ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா இருக்க மாட்டார் என்று சொன்னார். பாத்தீங்களா இல்லையா? இப்ப யாரு அதை அது தமிழர்கள் நம்ம சுதாரிச்சுக்கிட்டோம், ஆஹா இது வேற மாதிரியான மேட்டர்லாம் இருக்கு என்று சொல்லி நாற்பதுக்கு நாற்பது என்ன செஞ்சோம், அவங்கள முட்டு சந்தில மூத்திர சந்தத்துல வந்து நிப்பாட்டி வைத்தோம். அண்ணாமலை உட்பட வானதி சீனிவாசன் அது அனைவரையும் பாஜகவுடைய அத்தனை பேரையும் என்ன செஞ்சோம், தமிழர்கள் புறக்கணித்தோம். அந்த வெறி, அந்த வைராக்கியம், ஆஹா தமிழ்நாட்டுல நம்ம ஜம்பம் பழிக்க மாட்டிருக்கு, என்னதான் நம்ம சுத்து போட்டாலும் அங்க வந்து ஒப்பேற மாட்டிருக்கு என்பதனால இப்ப முழு பலத்தோடு வருகிறார்கள். அதான் பீகார் மாடல் தமிழ்நாட்டுல வந்து எடுபடுமா அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் அவங்களாவே என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. பீகார்ல என்ன செஞ்சாங்க, எஸ்ஐஆர் என்று சொல்லி வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், சிறப்பு தீவிர திருத்தம் என்று சொல்லி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை காலி பண்ணாங்க. வாக்காளர் பட்டியல் நீக்கினாங்க. அதே சேம் செட்டப்பை இங்க கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல. அப்ப தமிழ்நாட்டுடைய மேட்டரை வந்து நீக்கும் போது நம்ம நீக்க விட மாட்டோம், நம்ம வந்து பலமாக இருக்கிறோம். திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக போன்ற எல்லா கட்சிகளும், முஸ்லீம் லீக், மாமக போன்ற எல்லா கட்சிகளும் கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நம்ம விட மாட்டோம்னு வைங்க. ஆனால் எஸ்டிஆர் படிவத்தை பயன்படுத்தி ஒரு கோடி வாக்காளரை சேர்த்தா என்ன செய்வீங்க? வெளிநாட்டுல வந்து தொழிலாளர்கள் இங்க வந்து பிழைப்புக்காக தமிழ்நாட்டுல வந்திருக்காங்க, அதை எப்படி நீங்க வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும்? அதை முடிவெடுக்கிறது ஞானேஷ்குமார் தானே இருக்கிறார், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தானே அதை முடிவெடுக்க முடியும். இந்த அபாயம் இருக்கிறது. இதை வந்து அந்த வாசலை திறந்து வைத்துக் கொண்டுதான் பிரதமர் Modi சொல்கிறார், தமிழ்நாட்டை நாங்க இந்த மாதிரி நடப்போம் அப்படின்னா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். பீகார்ல நீக்கினாங்க, தமிழ்நாட்டுல சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த அச்சத்தை நம்ம வந்து புரிந்து கொண்டு களப்பணியாற்ற வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஒரு பிரதமர் பேசிய பேச்சாங்க அது. அவர் பிரதமர் பேச்ச மூலியமா நீங்க கேட்டீங்களா? என்ன சொன்னாரு? காட்டாட்சிக்கு முடிவு கட்டிருக்கான் பீகார்ல. பீகார்ல யார் ஆட்சி பண்ணா?
ம், ம்.
நிதிஷ்குமார் தானே ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா. அப்ப நிதிஷ்குமார் ஆட்சியை காட்டாட்சிங்கிறார். அவங்களுக்கு பேஸ் கொடுத்து அதான அர்த்தங்க.
ம், ம்.
காட்டாட்சிக்கு முடிவுன்னா என்ன அர்த்தம்? இனி நிதிஷ்குமார் முதலமைச்சர் இல்ல, வந்து நாங்க பாஜக வந்து நாட்டை ஆள போறோம்னு சொல்ல போறாரா?
ம், ம். ம், ம்.
நிதிஷ்குமாரோட நாலு சீட்டு கூட வாங்கியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க அந்த ரெண்டா ரெண்டாயிரம் இருநூத்தி அஞ்சு தொகுதியில போய் இருநூத்தி ரெண்டு தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க.
ம், ம். ஆமா. ம்.
பிஜேபி வந்து எண்பத்தி ஒன்பது தொகுதி. ஆனா ஐக்கிய ஜனதாதளம் வந்து ஜேடி யுனைடெட் வந்து நிதிஷ்குமார் கட்சி எண்பத்தஞ்சு, நாலு தொகுதி கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
ம்.
இது நம்ப முடியுதா முதல்ல உங்களுக்கு?
ம், ம்.
இங்க திமுக அதிமுக மாதிரி அங்க ஆர்ஜேடியும் ஜேடியும், லாலு பிரசாத் யாதவ் நிதிஷ்குமார் தான் அங்க பீகார்ல.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல திடீரென்று ஒரு நூறு சீட்டு பிஜேபி வந்து விட்டது என்று சொன்னா நம்ம நம்புவோமா?
ம், ம்.
பக்கவா பிளான் தெரியாது.
ம், ம்.
அதேதான் அங்க.
நிதிஷ்குமார் கட்சியை தூக்கி வீசி போட்டு நாங்க வந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது மிக அபாயம். நான் தொடர்ந்த இடத்துலயும் தொடர்றேன். ஜனநாயகத்துல இப்படி ஓட்டப்பட முடியும், ஜனநாயக சிஸ்டம், டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை இப்படி வீக் பண்ண முடியும் என்பதை காட்டியிருக்கிறார்கள்.
ம்.
ஜனநாயக சக்திகள் ஒன்று திரண்டு நம்முடைய டெமோக்ரஸியை பாதுகாக்க வேண்டிய கட்டத்தில் மிக மிக அபாயமான கட்டத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது. அதனால்தான் முதலமைச்சர் வந்து எல்லாத்துக்குமான பாடம் என்று சொல்லியிருக்கிறார் தமிழக முதல்வர்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, அதை விட ஒரு படி மேல போய் ஆராசா என்ன சொல்றாருன்னா, குறிப்பா இது வந்து ஆ, தேர்தல் ஆணையம் ஆட்சியை திருடுகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பயங்கரமான சொல்லாடலை பயன்படுத்துகிறார். இன்னொரு உத்தரப்பிரதேச ஒரு முதியவர் என்ன சொல்றாருனாக்கா, நீங்க மட்டும் உங்களுக்கு தில்லு தைரியம் இருந்தா வாக்குச்சீட்டுக்கு வாங்க, வாக்குச்சீட்டுல ஓட்டு எடுத்து பாருங்க, ஒரு சீட்டு ஜெயிக்க மாட்டீங்கன்னு அவர் ஒரு ஒரு சாமானியரும் ஒரு குரல் கொடுக்கிறார். இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அந்த சாமானியுடைய குரலை நானும் கேட்டேன். இது ஒரு குரல் இல்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாச காலமாக தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் அங்க ரேலி போனாங்க.
ம்.
இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிரத்தை எதிர்த்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை ஏன் நீக்கினீங்கன்னு நியாயம் கேட்டு போகும்போது லட்சோப லட்சமுடைய குரல் இப்படிதான் இருந்துச்சு. இவிஎம் வேண்டாம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மின்னணு வாக்கு இயந்திரத்துல அவங்க திருடுவாங்க. இவிஎம் மிஷினையே திருடினாங்க இந்த தேர்தல்ல. இவிஎம் மிஷினை மேனிபுலேட் பண்ணது இருக்கட்டும், கண்டனர் கண்டனரா வந்து இறக்கி என்ன செஞ்சாங்க சில தொகுதிகள்ல, உதாரணமா நாலந்தா, சாசாராம், அது போல மகர், இது போன்ற தொகுதியில எல்லாம் வந்து C C T V footage, C C T V off பண்ணி விட்டு அணைத்து விட்டு சிறையிலக்கு செய்து விட்டு அரை மணி நேரம் உள்ள வந்து பெட்டியை மாத்தினாங்களா இல்லையா? மக்கள் பிடித்தாங்களா இல்லையா? மக்கள் சுற்றி வளைத்து அந்த ட்ரக்கை பிடித்து காமிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்தார் தலைமை தேர்தல் ஒன்றிய தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார். ஆக அந்த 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 முதியவருடைய பேச்சு தான் அது. தைரியம் இருந்தா தில்லு இருந்தா வாங்க. அவருக்கு தைரியம் தில்லு அவங்களுக்கு இருக்கு, வரமாட்டாங்க வரமாட்டாங்க சார். இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் பாஜக தான். இது பண்ணது மோசடி, திருட்டு மோசடி மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஓட்சோர் இவிஎம் மோசடி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல அறுபத்தஞ்சு லட்சமா நீக்கினது. பல மாவட்டங்கள்ல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு வந்து இறக்கி திருட்டு ஓட்டு. காங்கிரஸ் ஆர்ஜேடி வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தலித் இஸ்லாமியர் கிறிஸ்தவருடைய அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா ஏற்கனவே சிராக் பஸ்வானை வைத்து அசதுதீன் ஒவைசியை வைத்து பிரச்சனை ஓடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸுடைய பூத்துகள்ல, காங்கிரஸ் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய பூத்துகள்ல நாலரை மணிக்கு என்ன செஞ்சாங்க, வாக்கு அந்த சாவடி மையத்தை வந்து பூட்டுனாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு டோக்கன் கூட இஷ்யூ பண்ணவில்லை. பத்திரிகையாளர்கள் போய் என்ன செய்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, தடுக்கப்பட்டார்கள். அப்ப அங்க அரச பயங்கரவாதம், இது எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றிருக்காரு. முத்தாய்ப்பா முத்தாய்ப்பா சொல்றேன், இன்றைக்கு வெக்கம் இல்லாம இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் பேட்டி விடுறாரு. இப்போ நான் வரும்போது பார்த்தேன், ஏஎன்ஐ செய்தி தலைவர் வந்து கையை நீட்டுது, உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
அவர் சொல்றாரு, நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தோம், எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தோம், அது பெண்கள் அங்கு ஆர்ப்பரித்து வாக்குகளுக்கான்னு சொல்லி இவ்வளவு பெரிய முழு பூசணிக்காவை சோட்டில் மறைக்கிறார்.
ம். ஓ!
இதை ஒரு கம்ப்ளைண்டாகவே ஆர்ஜேடி சார்பாக மகா கட்பந்தன் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக திரு ஞானேஷ்குமார் கிட்ட நேரடியாக சென்று மனு அளிக்கிறாங்க.
ஓ!
இந்த மாதிரி செய்யக்கூடாது, தேர்தல் வந்து நடைமுறையில் இருக்கும்போது ஒரு மாநில கட்சியாக தேர்தல் நடைமுறையில் இருக்கும்போது அவங்களுக்கு இப்ப முதலமைச்சருக்கெல்லாம் பவர் கிடையாது, தேர்தல் ஆணையர் நீங்க தான் பவர், நீங்க இப்ப அமைச்சர்லாம் இப்ப அமைச்சர் கிடையாது, அப்ப நீங்க இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அறிவிக்கலாம் என்று கேட்கிறார்கள்.
ம். ம்.
அதுக்கு இந்த ஞானேஷ்குமார் இந்த தேர்தல் ஆணையர் சொல்கிறார், தலைமை தேர்தல் ஆணையரே பதினொன்னாம் தேதியை வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு உரையாற்றுறார். ஏழரை கோடி கொடுத்தாங்க, பெண்களுக்கு மூன்றரை கோடியா வந்து ஆண்களுக்கு ஆண்களுக்கு மூன்றரை கோடி கொடுத்தாங்க, இது சரிதான் அந்த ஸ்கீமு, ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஸ்கீம், ஏற்கனவே பீகாருடைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அறிவித்த ஸ்கீமு, அறிவித்த ஸ்கீமு தான் கொடுக்குறாங்க. அப்ப எழுபத்தஞ்சு லட்சம் வாக்கை வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க, அபிஷியலா வாங்கியிருக்கிறாங்க, லஞ்சத்துக்கு ரசீது போட்டு கொடுத்திருக்காங்க.
ம். அப்ப அதை ஒப்புக்கிறாரா நிதிஷ்குமார்? அப்படித்தான் கொடுத்து வாங்கணும்னு ஒப்புக்கிறாரா என்ன?
அதை சரி காண்றாரு, அந்த கம்ப்ளைண்ட் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது, அது ஏற்கனவே வந்து முதலமைச்சர் அறிவித்த ஸ்கீம்ங்கிறார்.
ஓ!
அப்ப எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள்.
ம். ம்.
நிதிஷ்குமார் கட்சி எந்த அளவுக்கு இருந்தது, இன்றைக்கு காலில் போட்டு மிதித்து விட்டு அவர்களுக்கு மேலே வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
ம்.
நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளராக கடைசி வரைக்கும் அறிவிக்கல. இதுல யாரு பாடம் படிக்கிறோமா இல்லையோ, எடப்பாடி பாடம் படிக்க வேண்டும். எடப்பாடி தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, தோல்ல கை போட்டிருக்காரு. யாரு கையில? Modi அமித்ஷா தோல்ல. அப்ப ஏற்கனவே வந்து சசிகலா அம்மையார, செங்கோட்டையனை, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவுட் பண்ணியாச்சு.
ம். ம்.
மேக்சிமம் வந்து அதிமுக பலகீனப்படுத்திட்டாச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யாரு முதலமைச்சர் வேட்பாளர் என்று Modi வந்து அறிவிப்பாரு, அமித்ஷா அறிவிப்பாரு. அந்த லிஸ்ட்ல இபிஎஸ் இருப்பாரா? அதிமுகவை ஏறி மிதித்து விட்டு அதிமுக ஈக்குவலா என்ன செய்வாங்க, சீட்டு கேட்பாங்க, இல்லைன்னா உள்ள கொண்டு வச்சிருவாங்க, மிரட்டுவாங்க. அதே மிரட்டல் தான் அங்க, நீ ஜெயிக்கணுமா, நீ இன்னும் ஏன் சொல்ல கேளு எப்படி மிரட்டுவார்கள். இது எல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எழுச்சி தமிழர் உட்பட அனைவருமே என்ன செய்யறோம், அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்றோம். ஐயா, தமிழ்நாட்டுல திமுக அதிமுக தான் இருக்கணும், நீங்க ரெண்டு பேரும் தான் அந்த நாட்டை தமிழ்நாட்டை உருவாக்குறீங்க, மாறி மாறி ஆட்சி செய்து. இப்ப நீ பாசிசத்தின் கையில கொண்டு இந்த தோல்ல தோலை போட்டிருக்க, இது உன்னையும் அழிக்கும் உன் கட்சியும் அழிக்கும். சொல்ல சொல்ல கேட்காம இருக்கிறார். பீகார்ல பாடம் எடுத்திருக்காங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு அனைவருக்குமான பாடம்னு. இது இந்தியா கூட்டணிக்கு மட்டும் பாடம் இல்ல, காங்கிரஸ் கூட்டணி காசு காங்கிரஸ் கட்சிக்கான பாடம் அல்ல. முதல்ல பாடம் படிக்க வேண்டியது அதிமுக பாடம் படிக்கணும். இப்படித்தான் இருக்கும். பாஜகவை தூக்கி பிடிக்கிறாங்களே சில உதிரி கட்சிகள், அவங்க பாடம் படிக்கணும். ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டு உங்க அவங்க தலையில ஏறுவாங்க அப்படின்னு நான் கற்பனையா சொல்லல. சிராக் பஸ்வான், ராம் விலாஸ் பஸ்வானுடைய கட்சி எத்தனை சீட்டுங்க?
ம்.
எலும்பு துண்டை வீசுற மாதிரி அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க?
ஓ.
பத்தொன்பது சீட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பத்தொன்பது சீட்டை கொடுத்து கொடுத்துட்டாங்களே.
ஓ.
ஒரு காலத்துல ராம்விலாஸ் பஸ்வான் எப்படி பஸ்வான் கட்சி எப்படி இருந்தது? லோக் லோக் ஜனசக்தி லோக் ஜனசக்தி கட்சி வந்து ஒரு தேசிய கட்சிமா நின்னுச்சா இல்லையா? இன்னைக்கு அவன் மகனை கையில எடுத்து அவளை இடி ஐடின்னு என்று சொல்லி நெருக்கடி கொடுத்து பத்தொன்பது தொகுதியை போட்டு அவங்கள வந்துடக்கூடாது என்பதற்காக என்ன செஞ்சிருக்காங்க, பண்ணிருக்காங்க.
ம்.
அவங்க ஏன் கொண்டாங்க? தலித் தலித்களை பட்டியலின மக்களை பொறுத்தவரையில ஒரு எப்படி இஸ்லாமியர்கள் வந்து பாசிசத்துக்கு எதிராக இருப்பார்களோ, எப்படி பெரியாரிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் பாசிசத்துக்கு எதிராக இருப்பானோ, எப்படி கிறிஸ்தவர்கள் மேக்சிமம் பாசிசத்திற்கு எதிராக இருப்பார்களோ, தலித் சமுதாயமும் பாசிசத்திற்கு எதிராக திரண்டிருக்கிறது என்பதை உள்ளார்ந்து புரிந்து கொண்ட ஆர் எஸ் எஸ் வந்து சிராக் பஸ்வானை கையில் எடுக்க வைத்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு அணைத்திருக்கால் மிகப்பெரிய கேவலம். இப்போ புரியுதா திருமாவளவன் ஏன் வந்து திரும்ப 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 பாசிசம், சனாதனம், வர்ணாசிரமம் எதிர்ப்பு என்று ஏன் இருக்கா புரியுதா இப்போ? அப்ப அந்த தலித் சமுதாயத்தை கையில் வைத்துக் கொண்டே கண்ணில் குத்திருக்கிறாங்க. சிராக் பஸ்வானுக்கு ஓட்டு போட்டது யாரு? அந்த சமூக மக்கள். வேற யாரும் ஓட்டு போட போறா? அந்த சமூகத்துல உள்ள பத்தொன்பது சீட்டை எடுத்து அணைச்சிக்கிட்டாங்க. அப்ப எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. கடைசியில யார் இப்ப எப்படி சூழ் உரைக்கிறா? இதே மாதிரி தான் செய்வோம் தமிழ்நாட்டிலையும். தமிழ்நாட்டுக்கு நீ வா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து என்ன பண்ணணுங்கிற பார்த்தானே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது நாங்க என்ன செஞ்சு விட்டோம், உங்களை இது முட்டை மார்க் போட்டு விட்டோம். மறந்துட்டாரு பிரதமர் Modi. அதை விட இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் என்ன செய்வோம், நெருக்கடி, அதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி நாங்கள் பெறுவோம். இந்தியா கூட்டணி இங்க நீங்க பீகார்ல விளையாடின மாதிரி இங்க விளையாட முடியாது. இது வந்து ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அவர் என்ன சொல்லியிருக்காரு? Stalin is more dangerous than Karunanidhi. சொன்னது யாரு? ஹெச் ராஜா, அமித்ஷாவுடைய அண்ணன். அப்ப ஹெச் ராஜாவே அலறக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் இங்க இருக்கிறார். அதனால்தான் ஸ்டாலினோடு யார் இருக்கிறார்கள்? காதர் மெய்தீன் போன்ற மூத்த அரசியல்வாதிகள், வைகோ போன்ற மூத்த அரசியல்வாதிகள், அண்ணன் திருமாவளவன், செல்வ பெருந்தக, கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், ஜவாஹிருல்லா போன்றவர்கள்லாம் ஸ்டாலின் தான் சரியான மாற்று. ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் மாற்று அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இந்த திராவிட மாடல் தான் மாற்று என்பதை புரிந்த நிலையில் தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதை உடைக்கணும்னு எல்லா பிளான் பண்றாங்க. விஜய் வர்றாரு. விஜய் உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலை என்னங்கிறத பீகார் தேர்தல் கலக உணர்த்திட்டா இல்லையா?
தமிழ்நாட்டின் பிரசாந்த் கிஷோர் தான் விஜய். எழுதி வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரசாந்த் கிஷோர் வந்து எப்படி அஹ் பீகார் தேர்தல்ல முட்டை மார்க் வாங்கியிருக்காரோ, எத்தனை பெர்சன்டேஜ் வாங்கி, அதே தான் இங்க விஜய்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா அதை விட கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் நிறைய ஒர்க் பண்ணாரு ஃபீல்ட்ல, அவருக்கே மக்கள் தூக்கி போட்டாங்க அங்க.
ம்.
அதெல்லாம் பருப்பு வேவாதாங்க. இதேதான் தமிழ்நாட்டின் பிரசாந்த் கிஷோர் விஜய். அப்ப இப்பவுமே தம்பிமார்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், எப்ப எத்தகைய மோசமான ஒரு அபாயகரமான தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்பதை சர்வ கட்சி தோழர்களை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓ.
இங்கே இந்தியா கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் கண்டிப்பா வெற்றி பெறுவோம்.
ம். ம்.
சப்போஸ் பிரதமர் Modi யை மிரட்டுறாருல, எப்படிதான் நாங்க செய்வோம்னு மிரட்டுறாருல, எஸ்ஏஆர் வந்து முழு வீச்சில் அம அமல்படுத்தப்படுகிறதுல நம்மள ஒரு ஐம்பது லட்சம் பேரை நீக்கி விட்டுட்டு வடக்கன்ஸ் ஒரு ஐம்பது லட்சம் பேர் சேர்த்தா என்ன ஆகும் வாக்கு வாக்குப்பட்டியலு?
ம். ஓ! ஓ!
அப்படி பண்ணாதான் வெற்றி பெற முடியும். இவிஎம் மிஷின் அடிச்சு மாத்தினாதான் வெற்றி பெற முடியும். அதிகார துஷ்பிரயோகம் செய்தால்தான் இங்க தமிழ்நாட்டில் அவங்களை வெற்றி பெற முடியும். நியாயமான தேர்தல் வெற்றி பெற முடியாது. அப்ப வெற்றி பெறுவோம் என்று சூளுரைக்கிறார் என்று சொன்னால் அப்ப இந்த அபாயகம் நடைபெற போயிருக்கிறதா என்பதை சர்வ கட்சி தோழர்களும் என்ன செய்யணும், அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
பீகார் அனைவருக்குமான பாடம். அசால்ட்டா விட்டுறக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இது பெரியார் மண் தான், நம்ம ஒற்றுமையா தான் இருக்கிறோம், நம்ம தான் இங்க மெஜாரிட்டியா இருக்கிறோம், பாசிசத்தை நம்ம வீழ்த்துவோம் அப்படின்னு மமதியில இருந்துடக்கூடாது, அசால்ட்டா விட்டுறக்கூடாது. தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்து விட்டது.
ஓ.
தமிழ்நாட்டை எப்படி பிரதமர் Modi அவர்கள் டெல்லியில இருந்து கொண்டு தமிழ்நாட்டை நாம் இப்படி செய்வோம் என்று சொல்லிவிட்டாரோ அந்த நொடியிலிருந்து தமிழ்நாட்டில் தேர்தல் வேலை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இந்தியா கூட்டணி கொடி தோழர்கள் வந்து அந்த தொகுதி பங்கீடுலாம் வந்து தலைவர்கள் பேசிக்கிட்டோம், நம்ம நம்ம தலைவர்கள் பேசிக்கொள்வார்கள். இங்க வந்து கிரவுண்டை காலி பண்ணிடணும். பாஜக பாசிசத்துடைய கிரவுண்ட் யாருன்னா அவங்க இருக்கிறாங்களோ கிரவுண்டை காலி பண்ற வேலையை பாருங்க. மாற்று கட்சியில இருக்கக்கூடிய அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அதிமுக தோழர்கள் சந்திப்போம். இந்த விஷயத்துல நீங்க கட்சிக்கு தான் பாலிடிக்ஸ் தான் நீங்க வந்து என்ன செய்வீங்க, நீங்க உங்க அதிமுக தான் ஓட்டு போடுவீங்க. ஆனா அபாயம் எப்படி, இத்தகைய அபாயம் உங்க கட்சியே காணாம போயிடும் என்பதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கு.
ராகுல் காந்தி வந்து இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, நம்ப முடியாத மாதிரி இருக்காது. இந்த தோல்வி இப்படி போகாது, மீட்டெடுப்போம்னு சொல்றாரு இல்லையா ராகுல் காந்தி. இது என்ன சொல்ல வரீங்க?
ஒரு பொறுப்பான தலைவருடைய பேச்சா நான் எடுத்துக்கொள்கிறேன். ராகுல் காந்திக்கு நிறைய நெருக்கடி இருக்குங்க. காங்கிரஸ் கட்சி இதுல முழுக்க முழுக்க பாடம் விட வேண்டும். இதற்கு பிறகாத ஒற்றுமையா இருங்கய்யா. காங்கிரஸ் கட்சி நம்ம வேண்டிக் கொள்வது எங்க தோழமை கட்சி தான். இதற்கு பிறகாவது நீங்கள் ஒற்றுமையாக இருங்க. அங்க வந்து அவருக்கு ராகுல் காந்தி இவ்வளவு சிரத்தை எடுத்து இவ்வளவு பாசிச தாக்குதலுக்கு வந்து மீண்டு எடுத்து என்ன செய்யறாரு, கட்சியை நிலைநாட்டும் போது நீங்க ஏன் சண்டை போடுறீங்க? உங்க தலைமை சொல்ல கேட்கணுமா வேணாமா? அஞ்சு தொகுதியில பன்னிரெண்டு தொகுதியில வந்து இழுபறி ஏன் வந்தது? இப்ப இதெல்லாம் காங்கிரஸ் வந்து பாடம் படிக்க வேண்டும். அதையெல்லாம் உள்வாங்கி விட்டு மீண்டும் நாங்க வருவோம், நாங்க விட்டுட்டு போக மாட்டோம், நீ என்னதான் ஓட் சோர் பண்ணாலும் நாங்க தளர்ந்து விட மாட்டோம் என்ற ஒரு ஒரு வைராக்கியத்தை, ஒரு உற்சாகம் ஓட்டக்கூடிய ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் வந்து சோர்ந்து விடவில்லை. நீ வந்து எப்படி வெற்றி பெற்றா என்பது எங்களுக்கு தெரியும் என்பதை பட்டவர்த்தனமா வெளிப்படுத்தியிருக்கிறார். நீ இருநூத்தி ரெண்டு தொகுதியில இல்ல, இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றாலும் நான் இப்படிதான் இருப்பேன், நான் களத்துல நிற்கக்கூடியவன் அப்படிங்கிறத தெளிவா இருக்கிறாரு. ராகுல் காந்தியுடைய பார்வை மிகச்சிறந்த பார்வை. ஒரு சலை சிறந்த ஆளுமையை காங்கிரஸ் கட்சி பெற்றிருக்கிறது. இப்ப இல்லாட்டா எப்பவும் இல்லை. ராகுல் காந்தியை பிரதமராக்குற வேலையிலே காங்கிரஸ் உலகம் நிச்சயமா உன்னிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து உற்ற துணையாக நாங்கள் இருப்போம்.
இது வெறும் தேர்தல் ஆணையத்தோட வெற்றின்னு ஒரு பக்கம், மக்களோட வெற்றின்னு இன்னொரு இன்னொரு பக்கம், பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் முதல் இன்னொரு பக்கம், ராகுல் காந்தி இது நல்லதல்ல, இது வந்து அபாயகரமான ஆட்சி அளிக்கணும் இன்னொரு பக்கம், இது வந்து ஒரு கலவையான கடுமையான விமர்சனங்கள் தான் பிஜேபி கூட்டணியோட என்டிஏயோட கூட்டணி தேர்தல் வெற்றியோட எதிரொலியாக இருக்கிறது. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்து நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.